காரை கொண்டு வந்து நிறுத்திவிட்டு காரிலிருந்து வேகமாக இறங்கி இதய தெய்வம் அம்மா அவர்களை வருகைக்காக காத்திருந்த கழக தொண்டர்களை எல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக வேக வேகமாக அவசர அவசரமாக தலைமை கழகத்தினுடைய வாயிலுக்கு சென்றார். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டு வண்டி, இந்த மாட்டு வண்டியை இழுத்து கொண்டு வருகின்ற அந்த மாடு இருக்கு இல்லைங்களா, அது வாயில நுரை தள்ளி கொண்டு அந்த வண்டியை இழுக்க முடியாமல் பாரத்தை இழுத்து கொண்டு வருகிறது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அந்த மாட்டு வண்டியை ஓட்டி வந்த நபரிடம், இந்தாப்பா வண்டியை கொஞ்சம் நிறுத்து என்று உத்தரவு போட்டார். மந்திர சொல்லுக்கு கட்டுப்பட்டவர் போல் மாட்டு வண்டிக்காரரும் மாட்டு வண்டியை நிறுத்தினார். இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் குறிப்பிட்டார்கள், நான் காரில் வரும்போதே பார்த்தேன், மாடு வாயில நுர தள்ளிக்கிட்டு வருது, இப்படி இருந்தால் இந்த மாடு எப்படியா பாரத்